It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு ஃபினாலே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம் வந்து நடந்தது. ஸோ sujitha வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே வந்து ஒரு மாதிரி நெகிழ வச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி ஒரு விஷயம் தான் நடந்து நடந்தது. என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எடுத்த உடனே அட்வான்டேஜ் டாஸ்க் நடந்தது. அதுக்கப்புறமா மெயின் குக்கிங் வந்து நடந்தது. ஸோ அந்த ஒரு மெயின் குக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாரும் வந்து இந்தியன் ரிலேட்டடாக வந்து சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே வந்து sujitha வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக யோசித்து இந்தியாவோட அந்த ஒரு ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரூ ஃபுட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணும்போது வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம இந்தியாவை வந்து எப்பயுமே வந்து ஒரு பாரத மாதா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. பட் அந்த ஒரு பாரத மாதா நம்ம நாட்டு மேலே வந்து இப்போது ரீசெண்டாக நடக்கிற பெண்களுக்கு எதிராக நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம மே நாட்டு மேலே ஒரு அழுக்கு படிஞ்ச மாதிரியான விஷயமா வந்து நான் அதை வந்து பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது அந்த ஒரு கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்தியா மேலே வந்து ஒரு நொர நொறையாக வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அழுக்கு. ஸோ அந்த அழுக்கை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இப்படி தான் இருக்கும், நம்மளோட இந்தியா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் வந்து நெய்யை வந்து பார்த்திங்கன்னா வச்சு அதை கேண்டில் மாதிரி வந்து வச்சு இதை ஏற்றி நீங்கள் தான் அதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்றி வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த விளக்கு வந்து எரியுது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. என்னடா அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து sujitha பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா அழுதுறாங்க. இல்லை கண்டினியூவாக அந்த மாதிரியான பெண்களுக்கு எதிராக நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளோட இந்திய நாடு வந்து அந்த மாதிரியான ஒரு நாடே வந்து கிடையாது. ஸோ நம்ம நாடு வந்து ரொம்ப அழகான ஒரு நாடு. ஸோ இது ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவாக இந்த மாதிரி வந்து நான் பண்ணணும்னு தோணுச்சு இந்த ஒரு கான்செப்டில் அப்படிங்கிற மாதிரி வந்து sujitha வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம செஃப் தாமு வந்து செமையாக கமெண்ட் கொடுத்தாங்க. ராதா மேம் வந்து சூப்பராக கமெண்ட் கொடுத்தாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் அங்கே சீட்டை விட்டு எழுந்து வந்து பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே வந்து செமையாக வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க sujitha வந்து அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பண்ணனால. ஸோ உண்மையிலே வந்து அவங்கள பாராட்டி ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து பேசும்போது அவங்க லைட்டாக எமோஷனாக வந்து அழுது அழுதுட்டாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ ஃபர்தராக வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லா எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.